12ம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் 100% தேர்ச்சி. தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் சார்பில் பாராட்டு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் மொத்தம் 38 மாணவர்கள் +2 அரசு பொதுத் தேர்வு எழுதினார்கள். தேர்வு எழுதிய அத்துணை மாணவர்களும் வெற்றி பெற்று 100% சாதனை புரிந்தனர். இதில் ஜெயஸ்ரீ வசந்தனா முதல் மதிப்பெண், 600க்கு 583 மதிப்பெண். ஜனனி இரண்டாவது மதிப்பெண், 600க்கு 575 மதிப்பெண். ராமதர்ஷினி மூன்றாவது மதிப்பெண், 600க்கு 570 மதிப்பெண். ராகவி நான்காவது மதிப்பெண், 600க்கு 565 மதிப்பெண். நௌபியா நசன் ஐந்தாவது மதிப்பெண், 600க்கு 563 மதிப்பெண். சராவத் இசானா ஆறாவது மதிப்பெண், 600க்கு 553 மதிப்பெண். பாஸ்லின் பானு ஏழாவது மதிப்பெண், 600க்கு 538 மதிப்பெண்கள் பெற்று சாதனைகள் படைத்திருக்கின்றனர். 13 மாணவர்கள் 500 மதிப்பெண்களுக்கு மேல் தேர்ச்சி பெற்றுள்ளனர். அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களை பாராட்டும் வகையில் பள்ளி வளாகத்தில் சாதனை புரிந்த மாணவர்களை பள்ளி தலைவர் ஏற்றி வைத்த தாளாளர் ரூபன் மற்றும் வகுப்பு ஆசிரியர்கள் பாராட்டி பொன்னாடை அணிவித்து வாழ்த்தினர். தொடர்ந்து மாணவிகள் பெற்றோர்களுக்கு இனிப்புகள் ஊட்டிவிட்டு மகிழ்ந்தனர். மாணவியர்களின் பெற்றோர்கள் மாணவிகளுக்கு இனிப்புகள் ஊட்டிவிட்டு பள்ளி தலைவர், தாளாளர், ஆசிரியர்கள் ஆகியோருக்கு தங்களது நன்றியை தெரிவித்தனர். பள்ளி மாணவ மாணவியர்கள் தாங்கள் வெற்றி பெற்று அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்தனர்.
புதுக்கோட்டையில வந்திருக்கா. பெரிய வீட்டுன்னா சொன்ன உடனே எல்லாரும் வந்தீங்க. ஏன் வெரி கிரேட். நான் சொல்லும்போது புதுக்கோட்டையில் இருக்கிறா, புதுக்கோட்டை இருந்து கண்டிப்பாக வந்துடுறேன் சார் சொல்லிட்டு இவ்வளோ குயிக்காக வந்துருக்கா. Very appreciate.
12ம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் 100% தேர்ச்சி. தேர்வு பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் சார்பில் பாராட்டு.
நம்முடைய கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் இந்த எப்போதும் போல் எல்லா வருடமும் போல் இந்த வருடமும் மேல்நிலைப்பள்ளி +2 ரிசல்ட்டு சென்டம் ரிசல்ட் வாங்கியிருக்கிறோம். முதல் மதிப்பெண் 583 மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. 6 மாணவிகள் 550க்கு மேலே மார்க் எடுத்திருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பாக மார்க் எடுத்திருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. நம்ம பள்ளியை பொறுத்த சிறப்பு என்னென்னா, மார்க் எடுக்கிறதுக்கு குழந்தைகளை பயிற்றுவிக்கிறதோடு சேர்த்து அந்த குழந்தைகளுக்கு லைஃப் ஸ்கில்ஸும் சேர்த்து கற்றுக் கொடுக்குறோம். அவங்க வந்து ஸ்கூல் படிப்பு முடிஞ்சு கல்லூரி படிப்பு முடிஞ்சு அவங்க வாழ்க்கையில் காலடி எடுத்து வைக்கும்போதும் கூட அவங்களோட வாழ்வியல் கலைகளை கற்றுக் கொடுத்து அனுப்புறதுனால அவங்க மிகச்சிறந்த சாதனையாளர்களாக உருவாவாங்க. மிகப்பெரிய சாதனையாளர்களாக கடவுளுடைய ஆசையோடு அவங்க சாதித்து வரும்பொழுது அதுதான் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. இவ்வளோ பெரிய வெற்றியை அளிப்பதற்கு முக்கியமான காரணம் வந்து நம்முடைய ஸ்கூலுடைய வேலை பார்க்கக்கூடிய டீச்சர்ஸ். ஒவ்வொரு டீச்சர்ஸும் குழந்தைங்க மேலே அவ்வளோ அக்கறை எடுத்து தனிப்பட்ட கவனம் செலுத்தி அவங்களை படிக்க வைத்து இவ்வளோ சிறப்பாக மார்க் எடுத்திருக்கிறோம். அதே போல் பெற்றோர்களும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. குழந்தைங்களை முழுமையாக ஸ்கூலுக்கு ஒப்படைச்சிட்டு அவங்க வந்து ஸ்கூலில் என்னென்ன குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அதை பூரா அவங்க வந்து கரெக்டாக செஞ்சுட்டே இருந்தாங்க. பெற்றோருக்கும் மிக்க நன்றி. அதுபோல் குழந்தைகள் எவ்வளவு தான் அவளை வந்து நம்ம வந்து படிக்க வைப்பதற்காக அவளை வந்து நம்ம கட்டாயப்படுத்தி கடினமாக உழைக்க வைத்தாலும் சரி, அவ்வளோ உழைப்பை அவர்கள் கொடுத்தார்கள், நல்ல ஒத்துழைப்பை கொடுத்தார்கள். அதனால் மிகச்சிறந்த மதிப்பெண்கள் எடுத்திருக்கின்றார்கள். குழந்தைகளுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி.
வணக்கம், என்னோட பேர் சித்திரை செல்வி. நான் ஜெயஸ்ரீ வசந்தராவோட மதர். என்னோட டாட்டர் 12th standard board எக்ஸாமில் 583 out of 600 எடுத்திருக்காங்க. Thank you, thank you sir. நான் இதுக்கு நன்றி சொல்கிறது நம்ம Victor sir, Vijaya ma'am and teachers and என்னோடய ஹஸ்பண்ட். அவங்களுக்கு எப்போவுமே மோட்டிவேட்டாக இருப்பாங்க. அண்ட் விக்டர் சார் எப்போவுமே வந்து நல்ல ஒரு என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி அவங்களோட திறமையை வெளிக்கொணர்ந்து நல்ல ஒரு கோச்சிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் டெஸ்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்பப்போ வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பாப்பா கூட சொல்லுவாள், ஐயோ நிறைய ஓயாமல் டெஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்காங்கம்மா, ஒரு நாளைக்கு 2 சப்ஜெக்ட் வைக்கிறாம்மா, நான் எப்படி படிக்கிறது அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருப்பாள். நீ டென்ஷன் ஆகாத, டெஸ்ட்டெல்லாம் உங்களை வந்து நல்லா மோல்ட் பண்ணுறதுக்கான ஒரு இதுதான், பேஸ்மெண்ட்டு தான். உன்னை வந்து நல்லா ஒரு மோல்ட் பண்ணி எப்படி ஒரு வைரம் ஜொலிக்கிறதுக்கு பட்டம் தீட்டுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் நல்ல ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு உங்களை மோல்ட் பண்ணுறது தான் அந்த டெஸ்ட்டெல்லாம். நிறைய டெஸ்ட் எழுத எழுத தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி நல்ல ஒரு ஒரு பாத்வே அமைச்சு கொடுத்தது இந்த management, school management sir and Victor sir and Vijaya ma'am and teachers ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. நிறைய மாடல் கொஸ்டின்ஸ் அவளுக்கு அனுப்பி ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் இந்த நேரத்தில் thank பண்ண விரும்புகிறேன். Thank you so much.
Good morning to all. Myself Jayashree Vasanthana. நான் 12th board எக்ஸாமில் 583 600க்கு 583 எடுத்திருக்கேன். First of all, I thank my school management, Victor sir, Vijaya ma'am, principal ma'am, my staffs and parents. அவங்களோட சப்போர்ட், மோட்டிவேஷன் இல்லாமல் என்னால் இவ்வளோ மார்க் எடுத்திருக்க முடியாது. அண்ட் my parents, நான் எப்போல்லாம் வந்து படிக்கும்போது ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறனோ அப்போ என் பக்கத்தில் இருந்து எனக்கு மோட்டிவேட் பண்ணி, என்கரேஜ் பண்ணி, you can அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. என் ஃபாதர் ஃபாரினில் இருந்தாலும் எனக்கு மார்னிங் அண்ட் ஈவினிங் கால் பண்ணி ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. You can, ஃபோக்கஸ்டோடு படிக்கணும் அப்படின்னு நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்களோட அட்வைஸ்னாலையும் நான் இவ்வளோ மார்க் எடுக்க முடிஞ்சது. தென் my staffs, நான் school examinations, first revision, second revision, half yearly எல்லா எக்ஸாம்லேயும் நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத எங்களுக்கு ரெக்டிஃபை பண்ணி சொல்லி, அந்த மிஸ்டேக் நாங்கள் மறுபடியும் பண்ணாமல் கரெக்ட் பண்ணுவாங்க. அவங்க சொன்னனால நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன் அப்படிங்கிறத என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. தென் என்னோடய school management and staffs, teachers எல்லாரோட சப்போர்ட், மோட்டிவேஷனாலையும் என்னோடய ஹார்ட் ஒர்க்குக்கு காட் கொடுத்த ஒரு கிஃப்டாக தான் நான் அந்த மார்க்கை பார்க்குறேன். அதுக்காண்டி நான் காட்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். என்னோடய டெடிக்கேஷனுக்கு கிடைச்ச ஒரு சர்டிஃபிகேட்டாக நான் அந்த மார்க்கை பார்க்குறேன். Thank you.
I am T. Ramadarshini. I have scored 570 out of 600 in my boards. I thank the universe first. I thank my parents, teachers and school management who helped me to take this mark. எங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லா ஸ்டாஃப்ஸ், எல்லா டீச்சர்ஸ், மேம், சார் எல்லாருக்குமே ரொம்ப thanks. Friends, parents எல்லாருமே எங்களை சப்போர்ட் பண்ணாங்க. எங்களை என்கரேஜ் பண்ணனால எங்களால் இந்த மார்க் எடுக்க முடிஞ்சுது. Thank you.
Hi, என்னோடய பேர் ராகவி. நான் போர்ட்ஸ் எக்ஸாமினேஷனில் 565 out of 600 எடுத்திருக்கேன். இந்த மார்க்ஸ் வந்து என்னோடய எஃபர்ட்ஸ்னால மட்டும் இல்லை, என்னோடய பேரண்ட்ஸோட சப்போர்ட்ஸும் எங்கள் ஸ்கூல் ஸ்டாஃப்ஸோட என்கரேஜ்மெண்ட்டும் எங்களுக்கு பில்லராக இருந்த இந்த ஜேர்னியில் எங்களோட விக்டர் சாரோட சப்போர்ட்டும் எல்லோரும் தான் இதோட எஃபர்ட்ஸ்க்கான காரணம். ரெண்டாவது, எங்கள் ஸ்கூலில் வந்து வெறும் சப்ஜெக்ட்ஸை பற்றி மட்டும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. லைஃப் ஸ்கில்ஸ் பற்றி, நம்ம வாழ்க்கையில் எப்படி இருக்கணும் எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறாங்க. இதனால் நாங்கள் வெளியில் போயிட்டு சர்வைவ் பண்ண ஈஸியாக இருக்குது. ஸோ எங்கள் ஸ்கூலுக்கு நான் ஒரு பிக் thanks சொல்லிக்கிறேன். And I sincerely thanks everyone who has been a part of my journey. Thank you.